வணக்கம். தற்போதைய வானிலை நிலைமைகள் தொடர்பாக சில தகவல்களை உங்களுக்கு வழங்கலாம் என்று இருக்கின்றேன். கடந்த இரு நாட்களாக நிலவி வந்த மிகமூட்டமான வானிலையும் அதிகளவான மழை வீழ்ச்சி போக்கும் தற்போது படிப்படியாக குறைவடைந்து இன்றுடன் கூடுதலாக இந்த வானிலை நிலைமைகளிலே மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. இதனால் குறிப்பாக வடமாகாணத்தில் இன்று நாளையிலிருந்து ஓரளவு மழை அல்லாத ஒரு சூழ்நிலை தொடர்ச்சியாக காணப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது. இருந்த போதிலும் ஆங்காங்கே கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் சில வேளைகளில் கரையோர பகுதிகளிலும் சிறிய அளவிலான மழை வீழ்ச்சி ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் காணப்படுகின்றது. இருபத்தி ரெண்டாம் தேதி அளவிலும் ஒரு ஒரு சாதாரணமான ஒரு மழை வீழ்ச்சி கிடைக்கிறதுக்கான சாத்தியம் காணப்படுகின்றது. ஆனால் இது தொடர்ச்சியாக இந்த மழை நிலை கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக காணப்படுகின்றது. அதே போன்று இருபத்தி மூன்றாம் திகதி அளவிலும் கரையோர பகுதிகளில் ஓரளவான சிறியளவு மழை வீழ்ச்சிக்கான ஒரு சாத்தியம் காணப்படுகின்றது. இது ஆனால் இம்மழை வீழ்ச்சியும் தொடர்ச்சியாக பெய்வதற்கான சாத்தியங்கள் குறைவாக காணப்படுகின்றது. அதே போன்று இருபத்தி நான்காம் திகதியும் அவ்வாறான ஒரு நிலைமையே காணப்படுகின்றது. இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதியும் குறிப்பாக மழை வீழ்ச்சி குறைவான ஒரு தெளிந்த வான நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு தாளமுக்கமானது உருவாகி இருபத்தி ஆறாம் திகதியிலிருந்து ஒரு மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தற்போதைய நிலைமையின்படி காணப்படுகின்றது. அதனால் இருபத்தி ஆறாம் திகதி கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வந்து மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த நிலைமையானது எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு காலப்பகுதிகளிலும் வந்து தொடர்வதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. எனவே குறிப்பாக இங்கு விவசாயிகள் வந்து தங்களுடைய அறுவடையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் நாளையிலிருந்து எதிர்வரும் சனிக்கிழமை வரை அவர்கள் அறுவடை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சாத்தியமான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் அதிக அளவான வெப்பம் காரணமாகவும் திடீரென சில இடங்களில் மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது. ஆனால் அவ்வாறு பெய்கின்ற மழைகள் தொடர்ச்சியாக பெய்வதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருப்பதனால் விவசாயிகள் தங்களுடைய நிலைமை தங்களுடைய பிரதேசத்தினுடைய வானிலை நிலைமைகளை அவதானித்து தாங்கள் கூடுதலாக இந்த அறுவடை செயற்பாடுகளில்.